நேற்று, அதாவது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நம்மளை எல்லாம் மீளா துயரில் விட்டுட்டு நம்மளை விட்டு பிரிந்து சென்ற captain vijayakanth அவர்களை பற்றின என்னோட ஆதங்கம் என்னன்றதை பற்றியும் என்னோட இரங்கல் செய்தி என்னன்றதை பற்றியும் பார்க்கறதுக்கு முன்னாடி பிரபலங்களோட இரங்கல் செய்தி என்னன்றதை ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பு நண்பர் விஜயகாந்தை இழந்தது மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அசாத்தியமான மன உறுதி கொண்டவர். ஆரோக்கியமாக இருந்திருந்தா தமிழக அரசியலில் மிகப்பெரிய சக்தியா திகழ்ந்திருப்பார். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எளிமை, அன்பு, உழைப்பு, நட்பு, பெருந்தன்மைக்கு ஒரே பெயர் விஜயகாந்த். அவர் சினிமால நட்சத்திர அந்தஸ்துக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி என்னிடம் பழகினாரோ அப்படிதான் நட்சத்திர அந்தஸ்துக்கு வந்த பிறகும் பழகினார். எந்த அளவுக்கு பணிவு இருக்குமோ அதே அளவு நியாயமான கோபமும் இருக்கும். அவரது கோபத்துக்கு நானும் ரசிகன். அந்த நல்ல நண்பருக்கு மனபாரத்துடன் விடை கொடுத்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் தன்னோட எக்ஸ் வலைத்தள பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு எளிமையான, யதார்த்தமான, தைரியமான, மனித நேயம் மிக்க மனிதர், நண்பர். நிஜ வாழ்வில் ஹீரோவாக முதலிடத்தை பெற்றவர். மத்திய மாநில அரசு மரியாதை சும்மா வந்துவிடாது. அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருந்தது. அவரை போல சிறந்த மனிதராக வாழ்வதே அவருக்காக செய்கிற நெஞ்சார்ந்த அஞ்சலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சூர்யா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கண்ணில் துணிச்சல், ஒரு கண்ணில் கருணையுமாக வாழ்ந்த அபூர்வ கலைஞர் அவர். கடைக்கோடி மக்கள் வரை உதவி செய்து புரட்சி கலைஞனாக உயர்ந்த அண்ணன் விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரை உலகிலும் சரி அரசியல் உலகிலும் சரி சகாப்தம் படைத்தவர். அந்த சகாப்தம் இன்றுடன் முடிந்துவிட்டது. இந்த நிலையில் கண்ணீர் சிந்துவதை தவிர எனக்கு வேறு மொழி தெரியவில்லை.
இந்த
எனது அஞ்சலியுடன் அவரது ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். கவிஞர் வைரமுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எரிமலை எப்படி பொறுக்கும் என்ற என் பாடலுக்கு உயிர் கொடுத்த கதாநாயகன் உயிரிழந்து போனார்.
திரை
நல்லவர், அரசியலில் வல்லவர், சினிமாவிலும் அரசியலிலும் டூப் அறியாதவர், கலை வாழ்வு, பொது வாழ்வு, கொடை மூன்றிலும் பாசாங்கு இல்லாதவர், எதிர்க்கட்சி தலைவர் என்ற உயரம் தொட்டவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவரை நில்லென்று சொல்லி காலம் நிறுத்திவிட்டது.
சினி கலை.
வருந்துகிறேன். கண்ணீர் விடும் குடும்பத்தாருக்கும் கதறி அழும் கட்சி தொண்டர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சிவகார்த்திகேயனோ பிறர் பசியை தன் பசியாய் உணர்ந்த உன்னத மனிதர்னு சொல்லியிருக்காரு. நடிகர் நெப்போலியனோ ஒரு நல்ல தலைவரை நாம் இழந்து விட்டோம்னு சொல்லியிருக்கார்.
ஒரு நடி
நடிகர் சமுத்திரகனியோ என்னுடைய கேப்டன் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பார்னு சொல்லியிருக்காரு. இயக்குனர் மாரி செல்வராஜோ அலையோசை இருக்கும் வரை உங்கள் நினைவோசை இருக்கும்னு சொல்லியிருக்கார். நடிகர் சிவகுமார் தன்னோட இரங்கல் செய்தியிலே அரசியல் உலகம் ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டதுன்னு சொல்லியிருக்கார்.
இயக்
இயக்குனர் ஏ ஆர் முருகதாசோ அந்த மனித நேயத்தை இனி எப்போது காண்போம்னு சொல்லியிருக்கார்.
இதில்
இதுல என்னோட வருத்தம் என்னன்னா, சுமார் எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி கேப்டன் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தெளிவில்லாம பேசினப்போ அவரை வச்சு ட்ரோல் செஞ்சிட்டோம். அவரோட மறைவுக்கு பிறகு இப்போ அவரை எல்லோருமே தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோம். அவர் இருக்கிறப்பவே அவர்கிட்ட அதிகாரத்தையும் பதவியையும் தந்து அவரை பயன்படுத்திக்க தவறிட்டோம்ன்றதுதான் என்னோட ஆதங்கம். என்னோட இரங்கல் செய்தி என்னன்றதை பற்றி நேற்று போட்ட வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க.
நீங்க.
இனிமேலாவது நல்லவங்களை அவங்க இருக்கிறப்பவே பயன்படுத்திக்குவோம், கொண்டாடுவோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். ஓம் சாந்தி சாந்தி ஓம்.